ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், ரோஸ் செடியெல்லாம் இப்படி எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ரோஸ் செடியை நீங்கள் மெயின்டைன் பண்ணால் கண்டிப்பாக வீட்டில் எப்பயுமே பூ பூத்துட்டு இருக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம், செடி சூப்பராக இருக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். எல்லாமே கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட்டா போதுங்க, செடி நல்லா சூப்பராக இந்த மாதிரி அழகாக வருங்க. இந்த ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரீன் பெட்டல் ரோஸ் தான் இப்போ நான் காமிச்சது. நெக்ஸ்ட் இந்த ரோஸ் எல்லாம் டிஏ வெரைட்டிஸ். டிஏ வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு சூப்பராக வளருதுங்க. என்ன கொஞ்சம் லைட்டாக கேர் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து செமையாக வளருது டிஏ ரோஸ் எல்லாமே. அடுத்து இதெல்லாம் செடி நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி ரோஸுங்க. இது வந்து இட்டர்னா ரோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து இது லைட் பிங்க் கலரில் இருக்குது. இது லைஃப் ஸ்பேனுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டே தாங்க, அதுக்கப்புறம் அப்படியே வாடிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோசஸ் எல்லாம் வச்சு வளர்த்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் ஏன் கவரில் வளர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மண்ணில் வச்சா இங்கே இருக்கிற மண் வந்து செட் ஆக மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. கொஞ்சம் தண்ணி விடலைனாலே வந்து அது அப்படியே சீக்கிரம் ட்ரை ஆயிடுது, செடி காஞ்சிருது. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே கவரில் பெருசாக வளர்த்து அதுக்கப்புறம் தான் மண்ணில் வச்சேன். இந்த செடி நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த பெஸ்ட் அட்டாக் ஆகி எல்லாமே இலக்கர்கள் மொட்டுக்கர்கள் வந்துச்சு, அந்த செடி தான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் கவரில் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறது தான். எல்லாம் பெருசாக வளர்ந்துருச்சு. மறுபடியும் மண்ணுக்குள்ளே ஷிஃப்ட் பண்ணணும். இது வந்து மண்ணுக்குள்ளே ஏன் ஷிஃப்ட் பண்ணலன்னா மழை வரல, அதனால் லேட் ஆயிடுச்சு. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா இந்த மினியேச்சர் வெரைட்டி தான். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக செடி நிறைய பூ பூத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் வாங்கி வைங்க, செம்மையாக பூக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோஸ் தாங்க. இப்போதான் வந்து இதில் வந்து துளிர் வந்துட்டு இருக்கு. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் வித்து ஒயிட் ஷேடுங்க. இது வந்து எப்படி வருதுன்னா அந்த பெட்டல்ஸோட எட்ஜில் மட்டும் டார்க் பிங்கிஷ் கலராக வந்து கீழே வந்து ஒயிட் கலராக வரும். இது நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும். இந்த ரோஸை பாருங்கள், நீங்கள் உங்களுக்கே தெரியும் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ரோஸ் பேர் ஏதோ சொன்னாங்க, ஜும்லியாவா ஏதோ சம்திங், அது பேர் எனக்கு தெரியல, மறந்துருச்சு. என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்பப்போ கொஞ்சம் வந்து ரோஸ் செடிக்கு டிஏபி இந்த மாதிரி தொழு உரம் ஏதாவது வந்து கொடுங்க. அப்போ தான் வந்து செடியை வந்து இந்த மாதிரி மழை காலத்தில் நல்லா துளிர் விட்டு சூப்பராக வர ஆரம்பிக்கும். இந்த ரோஸ் நேம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸ் தான். இது பூ வந்து நல்லா பெரிய பூவாகவே பூக்க ஆரம்பிக்குதுங்க. நம்ம எதுவுமே கொடுக்கல வரோம் அப்படின்னா மட்டும் தான் சின்ன பூ வரும், மற்றபடி இது பெரிய பூவாக தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் தாங்க. இது பாருங்க, நிறைய இதுவும் வந்து மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நார்மலாகவே எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து சூப்பராக வளருங்க. இது வீட்டில் நீங்கள் சாமிக்கு பூ வைக்கிறீங்க அப்படின்னா இது 1 2 பிளான்ஸ் கூட வாங்கி வைக்கலாம். இது மோஸ்ட்லி பூத்துட்டே இருக்குதான். இது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் பேல் ஆரஞ்சு தான். இதுலேயும் வந்து நிறைய மொட்டு வச்சு பூக்க தொடங்கியிருக்கு. நிறைய புது துளிர் வந்ததுனால மொட்டு நிறைய வந்திருக்கு. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு பர்பிள் லாவெண்டர் கலர் ஷேடில் இருக்கு இல்லைங்க ஒரு பூ, அதுதாங்க. இந்த வந்து பூத்தே இப்போ ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ 6 மாதமாக கிட்டத்தட்ட 8 மாதமே ஆகுது. இப்போ தான் வந்து மொட்டு வரவே ஆரம்பிச்சிருக்கு எனக்கு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் மரத்தடி நிழலில் இருக்கிறதுனால சரியாக வந்து பூ வைக்கலை. இப்போ தான் சரி லைட்டாக நல்லா மழை வந்ததுனால துளிர் விட்டு வருதுங்க. இந்த இடத்துலையெல்லாம் ரோஸ் செடி 1 or 2 வச்சுருந்தேன். இந்த லைனில் மட்டும் ஏன்னு தெரியல செட் ஆகலை. ஏன்னா வந்து இந்த இடத்துல வச்சது எல்லாமே வந்து டோட்டலாக காலி. ஏன் காலியாச்சு அப்படின்னா வந்து தண்ணி ஊற்றினேன், 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு டைம் ஊற்றினேன். பட் வந்து அடிக்கிற வெயிலுக்கு அது தாங்கலை, செடி அப்படியே வந்து கருகிருச்சு.
இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா மிரபல் பிங்க் தாங்க. இந்த ரோஸ் வந்து செடி நிறைய பூக்கக்கூடியது தான். இதோட நிறைய டைம் பூத்துருச்சு. செடி நிறைய செடியிலேயே பூக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ணி விடுவேன், மறுபடியும் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் மேஜிக் ரோஸ் தாங்க. இது வந்து சைட் பிரான்ச்சஸ் நிறைய இருந்துச்சு. இந்த மழை தண்ணி அடிச்சு வந்ததில் அதெல்லாம் மண்ணு போட்டு மூடி சைடு பிரான்ச்சஸ் எல்லாமே வந்து அழுகி கருகிருச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ரஸ்டின் ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து நிறைய பூ பூக்கக்கூடியது தான். இப்போ வந்து மொட்டு வச்சிருக்கு. இது வந்து இது ஏதோ அந்த ஃபயர் ரெட் சம்திங் இது சொல்லக்கூடிய கரிஷ்மா ரோஸா சம்திங் ஏதோ சொல்லுவாங்க, அந்த ரோஸ் தான் இது. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இது பலூன் ரோஸுங்க. இது வந்து எப்படிப்பட்ட கண்டிஷனலும் சூப்பராக அந்த not rose மாதிரி வளரக்கூடியது தாங்க. இது வந்து செடி நிறைய பூக்கும் பாருங்க. இதுலேயும் நிறைய மொட்டு வச்சு பூ வச்சிருக்கு. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் ரோஸுங்க. இதுவும் அதுக்கப்புறம் வந்து சார்லிட்டன் அப்படின்ற அந்த சிங்கிள் பெட்டல் ரோஸும் வந்து எனக்கு சூப்பராக கவர்லேயே வந்ததுனால நான் மண் வைக்கும் போது எனக்கு பெருசாக வந்து எந்த தொந்தரவும் இல்லை. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் பூத்திருக்கு. இது பூத்தே 6 மாதத்துக்கு மேலே ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லலாம். இது என்ன ரோஸ்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம வீடியோ பாஸ் பண்ணிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து சம்மர் ஸ்னோ பிங்க் தாங்க. எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. தண்ணி நிறைய இருந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால. இது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்த டிடி ரோஸ் தாங்க. இது கவர்லேயே வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் இதெல்லாம் வந்து நான் கவர்லேயே வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் பெரிய செடியாக ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கூட நம்ம முடிவு பண்ணி மண்ணில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மோஸ்ட்லி எல்லாமே கவர் அண்டு பாட்டில் வளர்த்துட்டு இருக்கேன். இந்த செடிக்கெல்லாம் நான் எப்படி கேர் பண்ணேன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம வந்து கமெண்ட்ல கேளுங்க. அப்பதான் நான் வந்து ஒவ்வொன்றா வீடியோ போடுவேன். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க மறக்காம.